நோ, நான் ரெடி. செயின்லாம் போட்டுக்கினேன். நீ ரெடியா?
டேய் பச்சைக்கிளி, இவ்வளோ செயின் போட்டு போனா அந்த கூட்டத்துல கண்டிப்பா அறுத்துருவானுங்கடா.
அதுக்குன்னே செயினை கட்டி வீட்டுல வச்சுட்டு வந்தா வேலு மாரி எத்தனை திட்டு பசங்கிறானுங்க. வீட்டை ஓட்டை போட்டு ஏத்து போடுவானுங்க. போன வாரம் நம்ம வீட்டு கேட்டே இல்லை, எத்து போயிட்டானுங்க.
அதுக்கேண்டா நீ கவலைப்படுற? அதுக்கு தான் டைசன் இருக்கிறான், எந்த திருடனையும் கிட்ட விடாது.
இது எங்கன்னா திருடனை பிடிக்க போகுதே? திருடன் வந்து ஒரு பிஸ்கட் பாக்கெட் போட்டான்னா அவன் பின்னாடியே வாலாட்டின்னு போடுது.
டேய், நான் எதுக்கு அப்படி சொன்னா, வேலு எங்க இருந்தாலும் அவன் காது நம்ம வீட்டான் தான் இருக்கும். எவன் ஊருக்கு போறான் அவன் வீட்டை உடச்சி திருடலான்னு, அதுக்காக தான் அப்படி சொன்னான். நகையை கைட்டி பாக்கெட்ல வச்சுக்க, நாயை கட்டிட்டு போயிடலாம்.
நீ சொல்றதும் சரிதான். சரி, நான் போயிட்டு நகையெல்லாம் கைட்டி பாக்கெட்ல போட்டு வந்துடுறேன்.
அதுக்கேண்டா மூஞ்சி அச்சுட்டாக்கு மாரி வச்சுக்கிற?
அந்த பாவி மனுஷன் நேத்தே எதுவும் வாங்கி கொடுக்கல. வெயில் இட்டாந்து இசுக்கு அடிக்குதே, அந்த வெயில் காயுதே. ஒரு தூசாவது வாங்கி குடியா, பசி எடுக்குதே.
ஏய், இப்பதானே வரோம் ஓட்டு விட்டியா, அதுக்குள்ள எனக்கு ஜூஸ் வாங்கி கொடுங்க. நம்மனா காசை வச்சுக்கிறான், எங்கன்னா போய் ஆட்டி போட்டா தானடி காசு. சரி வா, போகும்போதே தகராறு பண்ற, போற வேலை விளங்காது. ஏமா என்னம்மா கடையில வர தூங்காரு, எங்குது வியாபாரம்? ரெண்டு ஜூஸ் குடிக்கா.
ஏன்பா ஜூஸ் கேட்டல காசு கொடுத்தாரேன்.
ஏமா இப்பதான் தொழிலுக்கு போறான், போய் வந்து குத்துறேன். நான் அப்படியே நம்பிக்கை இல்ல, கூரை குச்சா போட்டுக்கிறேன், மெத்த வீடு கட்டிக்கிறேம்மா.
என்ன கலெக்டர் வேலைக்கு போற, திருடத்தானே போற? நீ கேட்டது இல்லாம அந்த பொம்பளை வேற கெடுத்து வச்சுக்கிற. இதெல்லாம் வந்து என்கிட்ட சட்டம் பேசுறியா?
யோ, என்ன எப்படி பேசுது அந்த பொம்பளை?
எல்லாம் ஒன்னால மூஞ்ச போறேன், நம்ம நேரா போலான்னா எனக்கு ஜூஸ் வாங்கி கொடு அப்படின்னா அது கேக்குது கேள்வி. நான் போய் வந்து குத்துறேன், கொடுமா.
யோ, நீ இருக்கிறன்னு தெரிஞ்சா என் கடை பக்கம் கூட யாரும் வரமாட்டாங்க. இந்த குடிச்சிட்டு போயிதுக்கு போகும்போது காசு கொடுத்துட்டு போ.
கண்டிப்பா வேலுன்னா வேலு தான், கரெக்டா நடப்பான். இந்தாடி எவ்வளோமா பாட்டில?
என்ன புதுசா கேக்குற? 10 ரூபாய் தான் பாட்டில.
ஏமா 20 ரூபாய் 10 ரூபா போச்சு, 10 ரூபா பாட்டில் வச்சுக்கோ.
காலையிலே வந்ததுங்க சாவுக்கிறாக்கிங்க. இதுக்கு மேல கடை பக்கம் வந்து பாருங்க, சாணி கட்சி மூஞ்சிலே ஊத்திடுறேன்.
யோ, என்ன சாணி காய்ச்சி மூஞ்சில் ஊத்துன்னு சொல்றாங்க?
சொல்லி போது வாடி அப்படி தொடச்சிங்கன்னா போடலாம், மூஞ்சில தொடச்சிக்கிற மாதிரி. அத்தை போய் பெருசா பேசிக்கிற.
அம்மா, வெளியே போய் யாருன்னா பாக்குறாங்களான்னு பாரு.
ஆமாப்பா, பாக்குறாங்க.
பாக்குறாங்களா? வந்துரு, உள்ள வந்துரு.
அரசே, நான் உன்ன பாக்குறேன், நீ என்ன பாக்குற, அதான் சொன்னேன்.
அட தற்கூரிய அப்பனா மாதிரியா இருக்குது பாரு. எதுவும் கம்முன்னு வா போலாம்.
என்னப்பா வாயில ரத்தம்?
அட நீ வேறம்மா, இந்த செயின் அறுக்கிறதுக்கு போனா அந்த கேள்வி பூருது, அதனால தான் அப்படியே கைத்தை கட்டி அந்த நகையை அறுத்துட்டேன். தப்பிச்சோ? ஏ பாசிட்டிவ் ரத்தம் அந்த சாப்பிட்றியா கொஞ்சம்?
கேள்வி ரத்தத்தை கூட விட்டு வைக்க மாட்டியா நீ? இதுல வேற என்ன வேற சாப்பிடுன்னு சொல்ற. உனக்கு போய் நான் பொண்ணா பிறந்தேன் பாரு.
ஆமாம்மா, பையன் தான் பிறக்கன்னு பார்த்தேன், அதுக்குள்ளே நீ வந்து பிறந்துட்ட. ஒன்றுன்னா இப்போ மாற்றுவா முடியும் நானே, அதுக்குள்ளே அப்பா கிட்ட பணம் இல்லை.
ஐயோ,
திருட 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 திருட.
என்னம்மா திரும்பி திரும்பி பாக்குற?
எப்பா அந்த கேள்வி கத்தினே திரத்தின்னு வருது.
தெர்த்தின்னு வருதா?
ஆமா.
நீ வேற கவலைப்படாத, பாத்துக்கலாம். 10 நிமிஷத்துல பரலோகம் போயிடும். ஏன்னா கட்சிக்கிறது பேபி. நம்ம வீட்டுல எலியில செத்து செத்து கிடக்குது. எப்படியா நான் கட்சி போடுறதுதான் எலிங்கோ.
அட பாவி, அதுக்குதான் எலி மருந்து வாங்குவேன்னு சொல்லிட்டு அந்த காசு திரும்ப குடிச்சிட்டு வந்துட்டியா?
அட பேசாம வாமா, அப்ப உண்மையெல்லாம் வெளியே போட்டு ஓடிச்சிக்கின்னு.
அம்மா யாரோ நகையை அறுத்துன்னு போயிட்டாங்கம்மா, யாருன்னு தெரியலம்மா.
அட போய் நான் இருக்கலாம்னு பார்த்தா, ஏ கை நீ எப்படி அரை கூட்டா?
அதானே அவங்க முந்திக்கிறாங்க பாரியா, யாரு அவங்க?
இந்த திருட்டு பசங்களை பிடிச்சி அந்த நகையை வாங்கி கொடுங்கப்பா, நல்லா இருப்பீங்க.
திருட விட்டு நாங்க வாங்கி தரணுமா உனக்கு? போ. ஏய் வாடி போய் அந்த நகை நம்ம பார்ப்போம். நான் அநியாயமாக்குதா?
இவங்களும் திருட்டு பசங்க தானா? நான் அந்த ஊர்லயே இருக்க மாட்டேன், நான் போறேன் போ.
நோ செயின்லாம் பாக்கெட்ல வச்சுக்கினா வா போவோம்.
சரி வாப்பா போலாம்.
நோ என்ன விட்டு போறீங்க?
நீ இல்லாமையா வாடா போலாம்.
இவன் இருக்கத்தே மறந்துட்டோம்.
ஏய் கட்டையா, எங்கடா போறீங்க? உங்களை நம்பி நான் திருடின்னு வந்துக்கிறேன் பொருளை.
ஐயோ திருட்டு நகையா? ஏன்டா கத்துற?
நீ ஏமா உனோட கத்துற? நீ ஏன் ஊரு காட்டி குத்துரு போலுக்குது போ.
பின்ன திட்டுனாக்கன்னா சின்ன பையன் போயிட மாட்டானா?
எவனா சின்ன பையன் கொஞ்சம் ஏமாந்து பாரு, 10 வீட்டுல போய் திருடின்னு வருவான். நாங்கன்னா ஒரே ஊரு.
யோ என்ன எப்படி சொல்லிட்ட? பையனை கெடுக்க பாக்குறியா?
சும்மா இருக்க மாட்டேன். எப்பா தெரியாம சொல்லிட்டாங்கப்பா.
ஐயா நாங்க அதை சொல்ல சுண்டுக்கா மூஞ்சிய, இவன் பெருசா பேங்கே கொள்ள அடிப்பான்னு நாங்க எதிர்பார்த்துன்னுக்குறோம். நீ சின்ன சின்ன திருட்டா ஊடு கடைன்னு சொல்லினுக்கிற.
யோ இது பாரியா, நம்ம அடிக்க வேண்டிய நகை பேபி வச்சாந்துக்கிறான்.
ஏய் அதை கட்ட கையில வியாபாரம் பேசுறான், இதுவா ஒட்டி கேட்போம்.
அவ்வளோ பெரிய திருடுங்களா நீங்க? சரியான ஆளுக்கு தான் கூப்பிட்டு வந்துக்கிற நீ.
யோ என்ன உனக்கு பிரச்சனை இப்ப? நாங்க ஊருக்கு போற சமயத்துல வை மாட்டேன்.
இந்த நகையை பாதுகாக்கும்.
எங்க கிட்டே திட்டுனாங்கய்யா? எங்க அண்ணன் கேடி, நான் கேப்பு மாதிரி எங்க தம்பி முடிச்ச விக்கிடா.
என்னப்பா சின்ன பையனை போய் முடிச்சு வைக்கணும் கெட்ட வார்த்தை போட்டு பேசுறீங்க?
ஏமா முடிச்சு வைக்கணும் தப்பான வார்த்தைலாம் கிடையாது. இவனு ரெண்டு பேரும் குடிச்சு இந்த நாயை கட்டி போட்டுருவானுங்க. காலே எஞ்சி அவுக்க முடியாதுன்னு என்கிட்ட கொடுப்பானுங்க. அந்த முச்சு எடுப்பேன், அதை தான் முடிச்சு வைக்க நாசுக்கா சொல்றானுங்க.
யோ என்னய்யா பேசிங்கிறாங்க?
ஏய் எது பேசியிருந்தா உனக்கு என்ன? காரியத்துல கண்ணா இரு, கேமராவை திருப்பு.
யோ எங்க இருக்குது கேமரா? திருப்புனா
கசமால உன் கண்ணை தான் சொன்ன, கண்ணை ஜூம் பண்ணி பாரு.
இவன் வேற கால் கிலோ கறிக்கு அம்மா ஆசைப்படுற வருவான்டா இவனா காலை கொடுக்க கட்சி ஏறா.
நீங்க முடிச்சுனா அவருங்க, எதையானா அவருங்க. நான் தேடின்னு வந்த நகையை எங்கேயா வைக்கிறது?
யோ என்ன எங்களை பார்த்து இப்படி பேசுற? தம்பி போட்டு இந்த 10 பவுன் செயினை உள்ள வச்சு தான் போய்க்கிறோம். அது கதவு தான் திறந்து போட்டுக்கிறோம். கேட்டு பாரு.
ஆமா
என்ன கட்டையா, 10 அடுக்கு மாடியா இருந்தாலும் பக்காவா திருடுவான் அந்த வேலு. நீ என்னடா நகை வீட்டை திறந்து போட்டு போறன்றா?
ஏய் பாத்தியா, நம்ம பேபி என்னை பத்தி பெருமையா பேசுறான்.
போன வாரம் போலீஸுக்கிட்ட மாட்டி விட்டானே பிள்ளைக்கா பையன்.
ஆண்டி அதை மறந்துட்டு மச்சான், அதுக்காகோசமா அந்த நகையை நம்ம திருடுறேன்டி.
ஐயோ, இவங்களை நம்பி நீ நகை எடுத்துன்னு வந்த, பேசாம பள்ளம் தோண்டி மண்ணில் போச்சிடலாமா?
ஏம்மா நீ வேற கம்முன்னு இருமா. அந்த வேலுக்கிறானே நாயை விட மோசமானவன், மோப்பம் பூச்சி கண்டுபிடிச்சி நோண்டி எடுத்து முடுவான்.
யோ என்ன ஏன் புலம்பினுங்கிற? எங்க டைசனை நம்பிதான் நாங்களே கதவு திறந்து விட்டு போய்க்கிறோம். இவன் கைத்துல மாத்து.
கரெக்டா சொன்னான் என் தம்பி. அவன் கயித்துல மாட்டு, உன் நகை எங்கேயும் போவாது, அவன் கயித்துலே தான் இருக்கான். ஒரு பையன் கிட்ட வர முடியாது, தெரிஞ்சுக்கோ.
யோ, என் பெரியவன் சொல்றது உண்மைதான். அப்படி மீறி அவனா கிட்ட வந்தா கால் கிலோ கறியை கடிச்சு எத்துறோம். இவனை நம்பி தான் நாங்க ஊட்டியே திறந்து விட்டு போறோம். ஆனா கைட்டும் போது உஸ் உஸ் ரெண்டாயிரம் சொன்னா கம்முன்னு இருக்கும். இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்றாத.
ஏம்பா என்னது இது உசு உசு? அதுனா பாம்பாது?
எப்போ நான் வேணா போய் மகுடி எடுத்துட்டு வந்துட்டா?
அடே இது ஒரு பயிற்சி, கம்முன்னு இருமா நீ.
என்னய்யா உசு உசுன்றாங்க?
அது உசு உசுன்னு நான் பாத்துக்கிறேன். நீ போ ஒரு கால் கிலோ கறி வாங்கி வா.
அப்ப நீ?
நான் தக்க கவர் பண்ணிக்கிறேன், பாத்துக்கினே.
அப்போ சரி, நம்ம வாங்கிக்கணும்.
யோ டவுட் அந்த மாட்டி பாரு.
உஸ் உஸ் மாட்டியா?
ஏம்மா நீ மாட்டி இருந்தா.
உஸ் உஸ்
உஸ் உஸ். பாத்தியா? கைட்டும் போது உசு சொல்லாம கைட்டினா அப்படிதான் கடிக்கும். உஸ் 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 உஸ். எப்படி அழகா பாரு, கைட்டிக்கலாம்.
யோ அதுதான் எங்க டைசன் கிட்ட உசு உசு சொன்னோம். என்ன டைசன் உன் கால் கிலோ கையை எத்துரும்.
எந்த திருட்டு பையனும் கிட்ட வர முடியாது. போட்டுருவா நகையா? இல்ல நீயே போடுறியா?
இல்ல இல்ல போட்டுருங்க போட்டுருங்க.
அப்புறம் எப்படி காலைல வந்து எடுப்ப? இந்தாம்மா மறுபடியும் போடுமா, வாடா போடுமா. உஸ் உஸ் ஓகேவா?
உஸ் உஸ்.
டேய் தம்பிங்களா, ரெண்டு பேரும் முன்ன போயினே இருங்க, கூட்டத்தை தொலைஞ்சிட்டு போறீங்க. நான் நாயை கட்டு வந்துடுறேன்.
ஓகேண்ணா.
சரி சரி.
யோ நாய் நகை பாத்துக்குதே, காசு யாரு கொடுப்பா?
நாங்க தரோம், நீ ஏன் கவலைப்படுற?
குடு, இப்ப கொடுத்தாதான் நாய்க்கு அங்க எத்துமே கட்டுவோம், இல்லை இங்கேயே கைட்டி போட்டுருவான். நீ எல்லாம் கைட்டும் முடியாது, நான் சொல்லி விட்டு போடுவேன் நாய்கிட்ட. டைசன் ஏய் பாரு பாரு, ஆ பாக்குறான் பத்தியா?
எங்க என்ன பாக்குதியா? ஒண்ணுதான் பாக்குது அந்த நாய்.
அவன் என்ன சொல்றான் தெரியல உனக்கு? காசு வாங்காம எதுக்கு நகை வாங்கி என் கைத்துல போட்ட அப்படின்னு கேக்குறான்.
அது உன் காதுல வேற கேக்குதா?
அவன் நானும் கண்ணாலே பேசிக்குவான்.
இந்தா புடி.
10,000 கரெக்டா இருக்குமா?
இருக்கு.
நான் என் டாகு நாய்க்குன்னு சொல்லிட்டு போற, டைசன் சொன்னாதான் சொல்லி உசு உசுன்னு சொன்னாதான் செயினை கொடுக்கும். கைத்திலே இருக்கட்டும். இந்த பாரு, உன் எதிர் தான் மாட்டு போறேன், தங்க செயின் ரெண்டுமே. ஆ கட்டு போறேன். நாளைக்கு காலைல வந்து அவுத்துக்குன்னா போலீஸே வந்தாலும் கைட்ட முடியாதியா, கால்களை கறி எத்துரும். வாப்பா டைசன் வா.
பா 7 லட்ச ரூபா பொருளை 10 அளவுக்கு கலெக்ட் பண்ற பாரு, சூப்பர் பண்ணி.
அம்மா அதான் சொல்லிக்கிறானுங்களே உசு உசு, அந்த உசு உசு சொல்லிட்டு நம்ம கைட்டு போயிடலாம் வீட்டுக்கு.
காலைல கரெக்ட்.
உசு உசா கைட்டுங்கடா கைட்டுங்க, உங்களுக்கு முன்ன நான் கைட்டு போறேன்டா. ஹேய் எங்கடி கால் கிலோ கறியா?
கறியா கால் கிலோ கேட்டா காசு கேக்குறான். அவனுக்கு தெரியாத ஒரு காலை தந்து.
அடி கசமோலாம். அவங்க ஒரு பஸ் ஏறி இறங்கினாலே கை நேரி காசை தராங்க. பெருமையாக தந்த கோழிகளை காட்டுறிய, இப்படி அடி போய்ப்ப. ஹே யாரும் இல்லை வாடி.
இரு, உசு உசுன்னும் உசு உசு கொஞ்சம் கம்முன்னு இரு.
யோ, நீ உசு உசுன்னு சொன்னோடனே அது வெறுக்கு வெறுக்கு பாக்குதியோ, அது கச்சுதுன்னா காலுக்குள்ள கறியோ திரும்பலுக்குதியோ.
அதுவே கம்முன்னு இரு, நான் மெதுவா கேட்டுக்கிறேன்.
கைட்டு கைட்டு, நான் காலை போட்ட உடனே நீ கப்புன்னு கைட்டிக்கோ.
சரி சரி, போட்டுடி போட்டுடி.
வாயா வாயா, பேபி வந்துட்டு போறான் வாயா.
நம்மளுக்கு ஏய் பேபி அல்ல கொடுவான்னு பார்த்தா நம்ம அடிச்சிட்டோம். இப்போ சேட்டு கடைக்கு போகணும்னு வச்சுக்கா, எப்படி 7 லட்சத்து 5 லட்சம் ரூபாய்க்கு மேலே கொடுப்பான்.
ஏய் வச்சிருக்கியா? ஏய் சோறும்.
அதான் 7 சோறு 7 லட்சம் தான்.
ஓ, ஒரே ஒரு கோழி கலுக்கு நம்மளா கூட உடஞ்சி நாய சோறு போடுறாங்களா இல்லையா?
ஏய் நாய் வீட்டுக்கு தான் காவலு, இனிமேல் நம்மளா கூட தடத்துக்கும் கற்று கொடுத்துடலாம்.
அப்படிதான்.
The next day.
ஏம்மா இவ்வளவு தூங்க மூஞ்சாவா இருப்பனியா? மணி 10 ஆகுது. காலையில அந்த நாய் கைதுல செயின் ஹவுஸ் மாதிரி கொடுத்தாலும் சரி துட்டு தருவான்.
சும்மா அதே சொல்லாதப்பா, வாப்பா போய் நாயை பாப்போம். ஐயோ, எங்கப்பா நாய் காணோம்?
என்னது நாயை காணுமா?
ஆ,
ஏம்மா நல்லா பாருமா, நாய் இருக்கான்.
அங்க நல்லா பாரு, நல்லா கண்டா. அங்க எங்க நாய் இருக்குது? நாய் காணோம், ஒண்ணும் காணோம்.
அப்பவே நினைச்சேன் அந்த கட்டையன் திரு திருன்னு மூழ்கிச்சான். அவன் தான் ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிறான். வாமா அந்த கட்டையனை போய் பார்க்கலாம்.
இது மாதிரி comedy வீடியோ பார்க்கணும்னா தக்காளி எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இவ்வளோ நாளாக தக்காளி சேனலை யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. அதுக்கு எப்படி எல்லாரும் ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி ஃபேஸ்புக்கும் ஆதரவு கொடுங்க.
அதே மாதிரி ஃபேஸ்புக்லயும் நாங்க comedy வீடியோ போட்டோம், பார்த்து ஃபாலோ பண்ணுங்க. இது நம்ம
தக்காளி சேனல்.
என் பேரன் பேர்லயே ஆரம்பிச்சுட்டேன். இங்கே வாடா தக்காளி. இவர் தான் எனக்கு எல்லா உதவியும் செய்கிறாரு. இவர் தகுதியில் தான் நான் இதை வச்சுக்கிறேன். முக்கியமாக நம்ம ஸ்டேஷனில் 2 பேரும் நடிக்க போகிறாங்க. வாப்பா பேபி வா. ஆமாம் சார், எங்கள் வீட்டுக்காரம்மா பேர் சின்ன குழந்தை, என் பேத்தி பேர் சின்ன வெங்காயம். நான் எல்லார் பேரையும் சொல்லிட்டேன், என் பேரை நான் ஒன்றும் சொல்லவே இல்லையா. என் பேர் வேலு. இத்தனை நாளாக எனக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி என் தக்காளி சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க.
இது நம்ம.
தக்காளி சேனல்.